மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாலப்பட்டு, பாச்சேரி, தும்பை மற்றும் மோட்டாம்பட்டி ஆகிய கிராமங்களில் ஓடும் மணியாற்றில் தொடர்ந்து இரவு பகல் பாராமல் மணல் கொள்ளை நடப்பதை பலமுறை Makkal velicham விரைவு செய்திகளிலும் மற்றும் யூடியூப் சேனலில் வெளியிட்டும் நடவடிக்கை எடுக்காத துறை சார்ந்த அதிகாரிகள் இந்நிலையில் நேற்று இரவு விடிய விடிய மணல் கடத்தலில் ஈடுபடும் மணல் மாஃபியாக்களுக்கு மணல் கொள்ளை படுஜோராக நடைபெற்று வருகிறது. ஆற்றுப்படுகையில் ஆற்று நீரை நம்பி இருக்கும் விவசாயிகள் வேதனையில் புலம்பி வருகிறார்கள். மணல் கொள்ளையை ஏன் கட்டுக்குள் கொண்டு வர தயங்குகிறது காவல்துறை என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு. உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜத் சதுர்வேதி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் நடவடிக்கை எடுப்பார்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.